எந்த விதமான ரெஸ்லிங் செய்திகளையும் மிஸ் பண்ணாமல் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. செத் ஃப்ரீக்கிங் ரோலன்ஸ் பேக் ஸ்டேஜில் ஃபைட்டிங்காக ரெடி ஆகிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு ஜே ஊசோ வராரு. செத் ரோலன்ஸை பார்த்து, செத், நான் சொல்கிறது உனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், எங்கள் டீமில் நீ கண்டிப்பாக சேரணும். இப்போ சோலோ சிக்காவோ பிளட்லைன் கூட பிரான்சன் ரீட் இருக்கார், நீ அவனை எதிர்கொள்ளதுக்காக எங்கள் கூட வரலாமே, பழைய பகை பழைய பிரச்சனை இது எல்லாத்தையுமே நீ விட்டுரு. என் பிரதருக்கும் எனக்கும் எவ்வளோ பிரச்சனை வந்தது, பட் இருந்தாலும் பிரதருக்காக நான் வந்து ஹெல்ப் பண்ணலையா? ரோமன் எப்படி பார்த்தாலும் நீ பிரதர் தானே, நீயும் அவனும் பிரதராக தானே இருந்தீங்க, அதை கொஞ்சம் மனசில் வச்சு பழையபடி ஜாயின் பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு சாமி செய்யணும்னு சொல்கிறாரு. லிசன் செத், போன வருஷம் உனக்கு ஜேயை சுத்தமாக பிடிக்காது, அதுக்கு காரணம் அவன் ரோமன் ரெயின்ஸ் கூட வந்ததுனால. ஆனால் வார் கேமில் கோடி ரோட்ஸ் நம்ம எல்லாருமே ஒற்றுமைப்படுத்தினோம். வார் கேமில் ஒற்றுமைப்படுத்தி நம்ம வின் பண்ணோம் போன வருஷம். அப்போ நீ ஜேயை நம்பின, ஜேயை வந்து ஜட்ஜ்மெண்ட்டில் இல்லை, அவன் பிளட் லைனில் இப்போ இல்லை, நமக்கு சப்போர்ட்டாக இருக்கான்னு புரிஞ்சுக்கிட்டேன். அதே மாதிரி கண்டிப்பாக ரோமன் ரெயின்ஸையும் இப்போ புரிஞ்சுக்கலாம். ரோமன் ரெயின்ஸ் மிந்தி மாதிரி இல்லை, தான் மேலே இருந்த தப்பு எல்லாத்தையுமே உணர்ந்துட்டான். அவன் இப்போ ஒரு நல்லவனாக மாறிட்டான். அவனுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கலாமே, ஜேக்கு கொடுத்த மாதிரி, ஏன் உனக்கு கொடுத்த மாதிரி எல்லாருக்குமே ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம், ஏன் எனக்கு கொடுத்த மாதிரி கண்டிப்பாக நம்ம ரோமன் ரெயின்ஸுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். இதுக்கு செத் சொல்கிறாரு, வாய்ப்பா அவனுக்கா? நீ சாமி நீ என்ன கேட்குற, எனக்காக நீ வா அப்படின்னு கூப்பிட்ற. சாமி நீ என்ன வேணால் பண்ணிக்க, நான் கண்டிப்பாக உனக்காக வருவேன், ஏன்னா நீ என் நண்பன். அண்ட் ஜே உனக்காக வருவேன், அவன் பின்னாடி இருக்கான் உன் அண்ணன், அவனுக்காக வருவேன். ஜெமி அண்ட் ஜே சாமி சைனுக்காக வருவேன், நான் ரோமன் ரெயின்ஸுக்காக நெவர் எப்பவும் வரமாட்டேன்னு சொல்கிறதுக்கு காரணம் அவனால் நிறைய நான் அனுபவிச்சிருக்கேன். ஏன்னா அவன் பின்னாடி கையை கட்டிக்கிட்டு செகண்டரி ரெசலராக இருக்க சொல்கிறீங்களா, இல்லாட்டா அவங்க கூட சேர்ந்து we the one போட சொல்கிறீங்களா, அவங்க பின்னாடி நிற்க சொல்கிறீங்களா? என் திறமைக்கு நான் ஒரு நல்ல பொசிஷனில் இருக்கிறேன், எதுக்காக நான் அவன் பின்னாடி கையை கட்டிக்கிட்டு அவனுக்கு பின்னாடி நான் நிற்கணும்? நான் ஒரு தனிக்காடு ராஜா, எனக்கு ரோமன் ரெயின்ஸ் எல்லாம் செட் ஆகாது. அண்ட் ரோமன் ரெயின்ஸ் கூட நான் பண்ண பகைகள், ரோமன் ரெயின்ஸால் நான் அனுபவித்த விஷயங்கள், அவன் இன்னும் பழச மறக்காமல் ரசல் மேனியால் சேர் எடுத்து என் முதுகில் அடிச்சிருப்பானே. அவனுக்கு ஒரு பக்கம் டைட்டில் இருந்தது, ஒரு பக்கம் நான் இருந்தேன். என்ன பழி வாங்குறது தான் அவனுக்கு பெரிய விஷயம்னு சொல்லிட்டு பார்த்தான். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கிறான். பாய்ஸ், நான் வந்து ஹானரபுளாக சொல்கிறேன், என்ன ஆனாலும் சரி ரோமன் ரெயின்ஸ் கூட என்னால் சேர முடியாது, அவன் பின்னாடி பழையபடி நான் நிற்க முடியாது. ஏன்னா ரோமன் ரெயின்ஸ் எனக்கு சுத்தமாக பிடிக்கல. அஃப்கோர்ஸ் காய்ஸ், நான் உங்களுக்கு கங்க்ராட்ஸ் சொல்லிக்கிறேன், ஏன்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த டீமில் வின் பண்ணணும், அது என்னுடைய ஆசை. உங்கள் அஞ்சாவது நபரை நீங்கள் ஸ்மாக்டவுனில் கூட தேர்ந்தெடுத்துக்கலாம், என்ன தான் தேர்ந்தெடுக்கணும் இல்லையே, நிறைய பேர் இருக்கிறாங்க, நீங்கள் அவங்கள்ட்ட வேணால் அப்ரோச் பண்ணி பாருங்கள். ஆனால் கண்டிப்பாக என்னால் இந்த டீமில் சேர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு seth Rollins போயிட்டார். போகும்போது ஜெம்மி ஊசோ இருக்கார்ல, அவர் ஜே ஊசோ பார்த்து சொல்கிறாரு, அவன் நோ ஈட்டுன்னு சொல்லிட்டு போகிறான்ல அப்படின்னு சொல்கிறாரு.